உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் கொளத்தூர் எஸ் எம் பி செல்லத்துரை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற வடசென்னை வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜே சங்கர் அவர்கள் வரவேற்புரை ஆற்ற பேரமைப்பு மாநில தலைவர் டாக்டர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியதோடு இளைஞரணி சார்பில் இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்க்கை படிவத்தை மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகளுக்கு வழங்கினார்கள். மற்றும் மாவட்ட இளைஞரணி வலுப்படுத்தும் வகையில் உறுப்பினர்கள் சேர்க்கை படிவத்தை பேரமைப்பு மாநில தலைவர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு வழங்கி உற்சாகப்படுத்தும் வகையில் உறுப்பினர்களை சேர்க்கவும் செயல்படுத்தவும் வழங்கினார்கள். மேலும் மாவட்டத்தின் சார்பாக மாநில மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு பேரமைப்பு தலைமைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் கூட்டத்தில் வயது மூப்பு காரணமாக மாவட்ட செயலாளர் ஜே சங்கர் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து அவருக்கு பதிலாக மாவட்ட துணைத் தலைவராக இருந்த கே பி புருஷோத்தமன் அவர்களை புதிய மாவட்ட செயலாளராக மாவட்ட நிர்வாகிகளின் பரிந்துரையின்படி பேரமைப்பு மாநில தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இக்கூட்டத்தில் மாநில பொருளாளர் ஹாஜி ஏ எம் சதக்கதுல்லா, மாநில தலைமை செயலாளர் பேராசிரியர் ஆர் ராஜ்குமார், சென்னை மண்டல தலைவர் என் டி மோகன், சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் ஏ எம் வி பிரதாப் ராஜா, தென் சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் ஒய் எட்வர்ட், மாநில துணைத் தலைவர் என் சிவக்குமார், மாநில இணை செயலாளர்கள் U Natarajan, M Damodaran, T Balasubramanian, N Ravichandran, மாநில பொதுச் செயலாளர் வி இ கோவிந்தராஜுலு, மாவட்ட பொருளாளர் எஸ் ராஜா சங்கர், மாநில செய்தி தொடர்பாளர் வி பாண்டியராஜன், கூடுதல் செயலாளர் என் மாரிமுத்து, இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் ஐ பால் ஆசீர், செய்தி தொடர்பாளர் எஸ் கோபி, வடபழனி சேவை பால்ராஜ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள், மாவட்ட இணை செயலாளர், தொகுதி செயலாளர், சென்னை மண்டல அமைப்பாளர்கள், மகளிர் அணி அமைப்பாளர்கள், வடசென்னை வடக்கு மாவட்ட பகுதி சங்கங்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற
சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளராக பொறுப்பேற்ற பிறகு எந்த மாவட்டத்தில் நான் அதிகமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்றால் அது வடசென்னை வடக்கு மாவட்டம். அதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல இந்த மண்டபத்துக்குள்ள வரும்போது பார்த்தேன், பெரும்பாலும் மூத்த நிர்வாகிகள் இருக்கீங்க, ஒரு பக்கம் மகளிர்கள் இருக்கீங்க. இதே போல் இதே அளவு அடுத்த முறை இளைஞர் அணியும் இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அதற்குரிய படிவத்தை தலைவர் அவர்கள் கையினால் முதற்கட்டமாக முதல் மாவட்டமாக வடசென்னை வடக்கு மாவட்டத்தில் அந்த படிவத்தை செயலாற்றி ஒரு ஒரு கிளை சங்கங்கள் தோறும் ஐம்பது முதல் நூறு இளைஞரணியை சேர்த்து மாவட்ட தலைவர் கையில் ஒப்படைத்து மாவட்ட தலைவர் தலைவர் கையில் ஒப்படைக்குமாறு அன்புடன் பாசத்துடன் உங்கள் சகோதரனாக கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் வருகின்ற முப்பதாம் தேதி டிமார்ட்டிலிருந்து மிகப்பெரிய போராட்டத்தை தலைமை உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் அறிவித்துள்ளார்கள். நம்ம எதுக்கு இந்த மா ஆர்ப்பாட்டத்துக்கு போனோம், எதுக்கு இந்த மாநாட்டுக்கு போனோங்கிற எண்ணம் உங்களிடம் வந்தா தயாராகி கொள்ளுங்கள். நம்ம கடையெல்லாம் மூடிட்டு இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கீழே கார்பரேட் கைக்கூடிய இடத்தில் நம்ம வந்து பணிபுரிய தயாராகி கொள்ளுங்கள் என்பதனை சொல்லி, எனவே அணி அணியாய் ஒரு ஒரு கிளை சங்கங்கள் தோறும் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, மற்றும் ஜனவரி மாதம் தலைமை உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் ஒப்புதல் பெற்று தலைவர் அவர்கள் இளைஞரணி மாநாட்டை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே ஒரு ஒரு கிளை சங்கம் தோறும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அதற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பினை வழங்கிய வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தலைமை எடுத்துக்கொண்ட முடிவுக்கு இணங்க இளைஞர் அணியை உருவாக்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்று தமிழகம் முழுவதும் சிறப்பான முறையிலே நடந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே வருங்காலத்திலே நாம் விட்டு கொடுத்து அதை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு.
அமைப்பாளர் கே எம் வி பிரபாகர் பாரதி அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பரிந்துரைப்படி மாவட்டத்தினுடைய சேர்ந்த மாநில இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு மாநில துணைத் தலைவர் வேண்டும் என்று தலைவரிடம் நான் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன், பரிந்துரை பரிந்துரை செய்கின்றேன். மரியாதைக்குரிய காமாட்சி கே ஆர் ரவிசெல்வம் அவர்கள் நீண்ட காலமாக பேரமைப்பு ஆரம்ப காலத்திலிருந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு உறுதுணையாக இருந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கே ஆர் ரவிசெல்வம் அவர்களுக்கு வடசென்னை வடக்கு மாவட்டம் சார்பாக மாநிலத்தினுடைய இணைச் செயலாளர் வேண்டும் என்று நான் பரிந்துரை செய்கின்றேன். மரியாதைக்குரிய தம்பி முத்துசிவா அவர்கள், அவருடைய அப்பா அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பில் மூத்த தலைவராகவும் முன்னோடியும் அவர்கள் அவர்களுமாக இருந்து பேரமைப்புக்கு பெருமை சேர்த்தக்கூடிய அவர் மரியாதைக்குரிய அவருடைய மகன் you are R Muthusiva அவர்கள் அவர்களுக்கு மாநில இணைச் செயலாளர் வேண்டும் என்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தலைவரை பரிந்துரை செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்டத்துடைய சார்பாக மாநில நிர்வாகிகளுக்கு மூன்று பேரை பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அவருடைய பொறுப்பு ஆட்சி மன்ற குழுவில் ஒப்புதல் பெற்று வருகின்ற மாநில பொதுக்குழுவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். அதே போன்று இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வளர்ச்சிக்காகவும் பல்வேறு இடர்பாடான சூழலிலும் பேரமைப்பை கட்டி காத்து அன்றைய மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் மரியாதைக்குரிய தி ராமச்சந்திரனுடைய தலைமையிலே செயல்பட்டவர் தான் மரியாதைக்குரிய சங்கர் அவர்கள். ஆகவே அவர் பல்வேறு தன்னுடைய மகன் திருமணத்துக்கு பிறகு எனக்கு விடுவிப்பு தர வேண்டும் என்று கேட்ட கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னார் இதுவரை பேரமைப்போடு நிர்வாகிகளை ஒத்துழைப்போடு இணைந்து செயல்பட்டமைக்காக அவர் மாற்று பொறுப்பு என்ன என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஆராய்ந்து அறிவிக்கும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய அனைவருடைய கரகொலியோடு பொன்னாடை போட்டி நான் கௌரவப்படுத்துகிறேன். புதிய மாவட்ட செயலாளராக மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கருத்துகளுக்கு ஏற்ப புதிய மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்பட இருக்கிறோம். குறிப்பாக மாவட்டத்தினுடைய செயலாளர் என்பது அது பொறுப்பல்ல, செயல். செயல்படுத்திவிட வேண்டும், செயல்பட வேண்டும் என்ற உறுதியோடு பொறுப்பேற்க வேண்டும். அதே வேளையிலே இப்பொழுது இருக்கின்ற முப்பத்தி ஆறு சங்கம் முப்பத்தி ஆறு சங்கம் அதிவிரைவில் நாற்பது சங்கமாக எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டும். ஆகவே புதிய பொறுப்பாளராக பொறுப்பேற்கக்கூடிய நிர்வாகிகள் முன்னாள் நிர்வாகிகளை அவமரியாதையாக நினைத்துவிடக் கூடாது. சங்கர் போன்றவர்களை எல்லாம் எப்பொழுதுமே நாம் பாதுகாப்போடு கௌரவத்தோடு உரிய மரியாதை வழங்கிட வேண்டும். அதை உதாசீனை யாருமே படுத்திவிடக் கூடாது. ஏன்னா இன்று வயதுக்கு ஏற்ப வயது முதிர்ச்சி, உடல்நலன் கருத்தில் கொண்டு பொறுப்பிலே இல்லாவிட்டாலும் இந்த அமைப்பு இந்த அளவு உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் உயர்த்தியவர்கள் என்ன எண்ணம் வரக்கூடிய எந்த நிர்வாகிகளாக இருந்தால் எந்த காலத்தில் இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை சொல்லி உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு ஒத்த கருத்தோடு பொறுப்பு ஏற்க இருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளராக மரியாதைக்குரிய புருஷோத்தமன் அவர்கள்.
புருஷோத்தமன்கிறத மாவட்ட செயலாளரா தலைவர் எனக்கு கொடுத்திருக்கார் பரிந்துரை. அவர் அறிவிச்சு இல்லாம ஏற்றுக்கிட்டீங்களா எல்லாரும்? ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் இந்த இடத்திலே சொல்லிடணும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு முழுமையாக நீங்கள் என்ன செய்யணும்? ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இப்ப நீங்க ஒத்துழைப்பு வழங்குறத எல்லாம் கைத்தட்டி ஒரு ஆதரவு. அதே போன்று மாவட்டத்தினுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர் எல்லாம் மேடைக்கு வாங்க. இளைஞரணி அமைப்பாளர் எழுநூத்தி ஐம்பது உறுப்பினர் சேர்க்கப்பட வேண்டும். இங்கு இருக்கின்ற மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய வினோத் குமார் அவர்கள் கட்டாயமாக செயல்படுத்திட வேண்டும். அதே போன்று துணை உங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய இணை அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் சரியாக செயல்படவில்லை என்று சொன்னால் உடனடியாக லெட்டர் மூலமாக தகவலை தரலாம். அவரை அழைத்து நாங்களே பேசி மாற்றி தருவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை சொல்லி, ஏன்னா அந்த பாரம் அளித்து இன்றுதான் முதல் முறையாக நல்ல நாள் நாங்கள் அமாவாசை நிறைந்த அமாவாசை என்று சொன்னார்கள். ஆகவே முதல் முதல்ல வட சென்னை வடக்கு மாவட்டத்தில் தான் இந்த வடிவமைப்பு நம்பர் ஒன்னு கொடுக்கப்படுகிறது. ஆகவே வடக்கு என்பது வளரக்கூடிய இடம், வளர்த்து தரப்பட வேண்டும் என்பது உறுதியோடு முதல் இந்த பாரத்தை இன்று முதல் கட்டமாக வடசென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் மாநகர அமைப்பாளர் பிரபா பிரதாப் ராஜா அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து இந்த பாரத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கொடுங்க. நிகழ்ச்சியில எனக்கு முன்னால் கேட்டாங்க. ஏன்னா நம்ம யாரையும் இந்த போராட்ட களம் என்பது யாரையும் மிகப்படுத்துவது ஏமாற்றுவதற்கு அல்ல. எவ்வளவு பேர் வர முடியுமோ காலையில் அங்கு உணவு ரெடியா இருக்கும் உங்களுக்கு, அதன் பிறகு மதிய உணவு ரெடியா இருக்கும். ஆகவே அந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடியவர்கள் அனைத்து தரப்பினரும் தலைமைக்கு கட்டுப்பட்டு எந்த தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அங்கு அந்த முடிவின்படி ஒத்துழைக்க வேண்டும் என்பது அன்போடு கேட்டு ஒரு நிறைவான நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் எஸ் எம் டி நன்றி தெரிவித்துக் கொண்டு பாராட்டி நான் வாய்ப்பு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். மண்டல தலைவர் என் டி மோகன் இருக்காரு. தேவைப்படுமையானால் அவரை கட்டாயமாக மாவட்ட தலைவர் அழைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். ஏன்னா அவரும் இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து வியாபாரிகளுக்கும் அறிமுகமானவர். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி வந்து செயல்படக்கூடியவர் என்பதை சொல்லி இந்த சங்கத்தினுடைய மாவட்டத்தினுடைய மகளிர் அணி முதல் கொண்டு எல்லோருமே சிறப்பாக வந்திருந்தாங்க. ஆகவே எந்த கூட்டம் தொடங்கினாலும் நிர்வாகிகள் எட்டு முப்பதுக்கு கூட்டம் என்ன செய்யணும்?
நிறைவு பண்ணிடணும். இதுக்குள்ள எல்லாரும் பேச கத்துக்கிடணும். பேச உங்க மாவட்ட தலைவருக்கு எல்லாரும் பேச வைக்கிறதுக்கு ஆசை. ஆனா அந்த ஆசை நீங்க என்ன செய்யணும்? எல்லாரும் ரத்தன சுருக்கமா எடுத்துக்கொண்டால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை சொல்லி இளைஞரணி நிர்வாகிகளுக்கு மீண்டும் சொல்லுகிறேன், பாரம் கையிலே வந்துவிட்டது. ஒரு பாரத்தினுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் நூத்தி ஐம்பது ரூபாய், ஒரு சந்தா பத்து ரூபாய். ஆகவே அனைவரும் உடனடியாக பதினைந்து நாட்கள் கெடு உங்க மாநகர அமைப்பாளர் அவர்கள் இந்த தேதியிலே நாளை தலைமை அலுவலகத்திலே குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழாம் தேதிக்கெல்லாம் தலைமையிலிருந்து தொலைபேசியிலே எவ்வளவு பேர் மெம்பர் சேர்த்திருக்கீங்களா, சேர்க்கலையா, பாரத்தை திருப்பி கொடுத்துருன்னு கேட்பாங்க. நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதன் பிறகு பாரம் உங்க மாவட்டத்திலே முழுமை பார்க்கப்படும். ஆனால் அந்த பாரத்துல உங்க கையெழுத்து இருக்காது, வேற பொறுப்பாளர்கள் கையெழுத்து இருக்கும் என்பதை தெளிவா தெரிவிச்சுக்கிறேன். யாரும் வருத்தப்படாங்க, இதான் சூழல் என்பதை தெரிந்து கொண்டு மாவட்டத்தினுடைய தலைவர் எஸ் எம் டி அவர்கள் இதை முழுமையாக கண்காணித்து ஆயிரம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட வேண்டும். ஏன்னா சென்னையில பொங்கலுக்கு பிறகு இளைஞரணி மாநாடு நடத்தப்பட இருக்கிறது. அந்த மாநாட்டில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் இளைஞர்களை அமர வைக்கக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தல், தேர்தலிலே வாக்குறுதி என்பது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் வணிகர்களை யாரும் உதாசீனப்படுத்தக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த மாநாடு என்பதை தெரிவித்துக் கொண்டு அதற்கு முன்னோட்டமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முதல் மாவட்டம் வடசென்னை வடக்கு மாவட்டம் தரப்பட்டிருக்கிறது சொல்லி நான் வாய்ப்புக்கு நன்றி அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சியில போரா போடப்பட்ட போராட்டம் தான் தெளிவா இருக்கும், ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.